அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியா முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின், அம்மாபாத். கணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த காணொலியில பாகம் மூணு, அல்லாஹ் அவன் ஒருவனே என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வை பற்றிய விளக்கம், அதாவது கூறுவீராக அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ் ஒருவன் என்பது அல்லாஹ்வுக்கு துணைவர்களோ இடைத்தரகர்களோ பௌதிக வடிவிலோ உருவத்திலோ இல்லை. முஸ்லிம் அல்லாதவர்களிடம் இறைவனுக்கு மகனோ துணை கடவுளோ இருக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்த இதை நாம் சொல்வது மிக முக்கியமான அம்சமாக இருக்கிறது. மிக முக்கியமாக கவனமாக கேளுங்க. இறைவன் ஒருவன், அவன் ஒருவன் மட்டுமே. நிராகரிப்பவர்களில் பலர் அல்லாஹுவை நம்புகிறார்கள், ஆனால் அவனுடன் பிற கடவுள்களையும் சேர்த்து நம்புகிறார்கள். இந்த வசனம் அல்லாஹ் ஒருவன் என்பதை நமக்கு கற்றுத்தருகிறது. நாம் வழிபடுவதற்கும் வணங்குவதற்கும் தகுதியான ஒரே ஒரு இறைவன் அவன் அல்லாஹ் மட்டுமே. அவன் ஒருவன்தான் எல்லாவற்றுக்கும் மேலானவன். நாம் வாழ்விலும் அவன் மட்டும்தான் எல்லாவற்றுக்கும் மேலானவனாக இருக்க வேண்டும். நம் நம்பிக்கை அல்லாஹ்வுக்கு அர்ப்பணிக்க வேண்டும், ஏனென்றால் அவன்தான் அதற்கு தகுதியானவன். படைப்பவன், வாழ்வாதாரம் வழங்குபவன், பராப பரிபாலிப்பவன் ஒருவனும் ஒருவன் மட்டுமே ஆவான். அல் அஹத் அல் அஹத் தாவாவின் முதல் பகுதி அல்லாஹுவை நாம் நம் வாழ்வில் மிக முக்கியமானவனாக ஆக்குவதன் முக்கியத்துவத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதுதான். பெற்றோர், பிள்ளை, துணைவர், விக்ரகம், யேசு அல்லது வேறு எதுவும் அவனை விடவோ அவனுக்கு இணையாகவோ முக்கியமானது அல்ல. அவன் அஸ்ஸமது, எந்த தேவைகளும் இல்லாதவன். ஆனால் அவனையே எல்லா படைப்புகளும் சார்ந்திருக்கின்றன. பல நேரங்களில் பலர் அல்லாஹ் ஒருவன் எனவும் அவன்தான் வணக்கத்திற்கு தகுதியானவன் என்றும் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அது சரி, இப்போது என்ன ஆகப் போகிறது, இந்த கணத்தில் எனக்கு இறைவன் தேவையில்லை என கூறுகிறார்கள். அப்படிப்பட்டவர்களும் நமக்கேயும் அவன் அசமது என்பதை நினைவுபடுத்துவது அவசியம். அவனுக்கு நம்முடைய உதவி தேவையில்லை, ஆனால் நாம் முற்றிலும் அவனை சார்ந்திருக்கிறோம். நமக்கு இவ்வுலகில் எது தேவை என்றாலும் நம்மிடம் இருப்பதெல்லாம் அல்லாஹ் மட்டுமே. Thanks.